வரலாற்று சிறப்புமிக்க தஞ்சை தரணியிலே நடக்கின்ற நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழுவுடைய இந்த இனிய நிகழ்ச்சியில் கழகத்தினுடைய வரவு செலவு அறிக்கையினை உங்களிடம் சமர்ப்பித்து நம்முடைய மக்கள் செல்வர் ஒப்புதலுடன் அதை நிறைவேற்றி கொடுக்கின்ற நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மக்கள் செல்வர் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அன்னார் அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இப்பொழுது கழகத்தினுடைய வரவு செலவு அறிக்கையை அவருடைய ஒப்புதலுடன் உங்களுடன் சமர்ப்பிக்கு ஒப்புதலை பெறுகிறேன். நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான வங்கி கணக்கு Chennai Whites Road Union Bank of India 5101010070477349 கணக்கில் 6/8/2023 முதல் 5/10/2024 வரை மேற்கொள்ளப்பட்ட வரவு மற்றும் செலவினங்களுக்கு கழக ஒப்புதல் இங்கு அங்கீகாரம் அளித்ததற்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கண்ட வங்கி கணக்கில் 5/10/2024 தேதி வரை கழக வளர்ச்சி நிதியாக ரூபாய் 15,81,851 மட்டும் பெறப்பட்டுள்ளது. இதில் செலவுகள் போக அதே நாளான 5/10/2024 அன்று ரூபாய் 55,92,135 மட்டும் வங்கி கணக்கில் இருப்பதையும் இப்பொதுக்குழு அங்கீகரித்திருக்கிறது. மேலும் கழகத்தின் வரவு செலவு கணக்குகளை தணிக்கை செய்வதற்கு பட்டய கணக்காளராக சென்னையில் உள்ள NK Rajendran and company நியமிக்கப்பட்டு அவர்கள் வரவு செலவு கணக்குகளை முறையாக தணிக்கை செய்து 2023-24 நிதியாண்டுக்கான வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யப்பட்டதற்கு இந்த பொதுக்குழு ஒப்புதல் அளித்திருக்கிறது. நான் முன்மொழிந்த இந்த பொதுக்குழு தீர்மானத்தை இங்கு பொதுக்குழு செயற்குழு அனைத்து உறுப்பினர்களும் நிறைவேற்றி கொடுத்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த பொதுக்குழுவுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சிறப்பு வாய்ந்த இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் இங்கு நம்முடைய பல்வேறு நிர்வாகிகள் பேசும் பொழுது தெளிவாக சொன்னார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியெல்லாம் கூட்டணி அமைத்தது, அதனுடைய வெற்றி என்ன என்பதை தெளிவாக சொன்னார்கள். இங்கு தமிழகத்தில் இருந்து இன்றைக்கு 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அங்கு வருகை புரிந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிக் கொள்ள வேண்டும். காரணம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அன்றைக்கு பாரதிய ஜனதாவுடன் அமைத்த கூட்டணி யார் ஆட்சிக்கு வர வேண்டும், யார் வரக்கூடாது என்பதை அன்றைக்கு கூட்டணியில் வியூகம் அமைத்த ஒப்பற்ற தலைவர் நம்முடைய மக்கள் செல்வர் அண்ணன் ttv என்பதை மறந்துவிடக் கூடாது. சில பேர் நினைக்கலாம் இந்த கூட்டணி இப்படி அமைஞ்சிருக்கு அப்படி அமைஞ்சிருக்குன்னு. யார் வரக்கூடாது, எடப்பாடி கம்பெனி தப்பி தவறி கூட ஒரு இடத்துல கூட வரக்கூடாது என்பதற்கு என்ன வியூகத்தை அன்றைக்கு மக்கள் செல்வர் அமைத்தார் என்பது எங்களை போல ஒரு சிலருக்கு அன்றைக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டுமல்ல, நடக்க இருக்கிற 2026 தேர்தலில் மக்கள் செல்வரை நாம் ஆட்சி கட்டில் அமர்த்த வேண்டும், நாம் அவரை நம்முடைய முதலமைச்சராக காண வேண்டும் என்பது நம்முடைய ஒருமித்த குரல். அதற்கெல்லாம் என்ன செய்யணும் நீங்க நினைச்சு பாருங்க. கூட்டணி அமைக்கிறத பத்தி நாம கவலையே பட வேணாம், அதெல்லாம் அவரே பார்த்துக்குவார். அது எப்படி நாடாளுமன்ற தேர்தல் போல சட்டமன்ற தேர்தலை எப்படியெல்லாம் கூட்டணி அமைக்கணும், வெற்றி வாய்ப்பை எப்படியெல்லாம் பெறணும் அவரு பார்த்து, அதுக்குள்ள நம்ம போகவே வேணாம். நம்முடைய பணி என்ன, நம்முடைய வேலையை நாம செஞ்சா போதும், மற்றதெல்லாம் அவரு பார்த்துக்கிறார். இன்றைக்கு ஒரு ஊர்ல ஒரு கோயிலை கட்டுறோம். கோயிலை கட்டும் பொழுது எத்தனையோ கோடீஸ்வரர்கள் அவர்கள் கோபுரங்களை கட்டி கொடுக்கிறார்கள், சிலையை எடுத்து கொடுக்கிறார்கள். ஆனா நீங்க சிலையை எடுக்கிறப்ப பாத்தீங்களா, எவ்வளவு வசதியா இருந்த ஒரு பெரிய பணக்காரரா கூட சிலையை ஒருத்தர் எடுத்து கொடுக்கவே மாட்டார். காரணம் என்ன? அது ஒரு ஐதீகம். அது எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் ஊர்ல இருக்கிற அத்தனை பேருடைய பங்கு, அது 10 பைசாவில இருந்து 10 லட்சம் 10 கோடியா இருந்தாலும் அதுல அனைவருடைய பங்கு இருக்குன்னு வேண்டும். அந்த கோயில் இன்றைக்கு தமிழகத்தினுடைய சட்டமன்றம் என்ற அந்த கோயிலை உருவாக்கும் பொழுது நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சாமி நம்முடைய சாமி மக்கள் செல்வர், மறந்துவிடக் கூடாது. அந்த சாமியை உருவாக்கும் போது நம்முடைய பங்கு பூரா இருக்கணும். இப்பதான் என்னுடைய பொருளாதார சப்ஜெக்டுக்கு வரேன்.
அந்த பங்கில் நீங்க இருக்கிறீங்க. கழகம் நம்முடைய கோயில் குடும்பம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிற பொழுது நீங்க ஏதோ ஒவ்வொருத்தரும் 10 லட்சம் கொடுங்க, 20 லட்சம் கொடுக்கலாம் நான் உங்களை கேட்கல. உங்களால் முடிந்த நிதியை நீங்க சட்டமன்ற தொகுதி வாரியாக உங்களால் முடிந்ததை சேர்த்து நம்முடைய கழக வளர்ச்சி நிதிக்கு நீங்க தாருங்கள் தாருங்கள் என்று கூறி நாம் நிறைவேற்றுகிறது போது நம்முடைய சாமியாக இருக்கின்ற மக்கள் செல்வரை நாம் வழிபடுகின்ற அளவிற்கு நம்முடைய சட்டமன்றத்தின் முதல்வராக அமர்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு நிச்சயம் அவசியம். காரணம், நிதி என்பது தேர்தலுக்கு அல்ல, நாம் கடக்க இருக்கின்ற ஓராண்டுக்கு நம்முடைய பணி சிறக்க கழக வளர்ச்சி நிதியாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூட்டி இந்த வாய்ப்பை எனக்கு பொதுக்குழுவிலே வழங்கியிருக்கின்ற மக்கள் செல்வருக்கு மீண்டும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, இங்கு நம்முடைய சகோதரர்கள் சொன்னது போல அடுத்த பொதுக்குழு தேர்தல் பொதுக்குழுவாக இருக்கும். அந்த பொதுக்குழுவிலே தமிழகத்தினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கின்ற சக்தி, ஒட்டுமொத்த சக்தியாக மக்கள் செல்வர் உரையாற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு பணியாற்று பேசுகின்ற வாய்ப்பை வழங்க மக்கள் செல்வருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.